புதுச்சேரி ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரி ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் மற்றும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் தனசேகரன் தலைமை தாங்கினார். பொருளாளர் ராஜராஜன், டாக்டர் வைஷ்ணவி ராஜராஜன், இணை செயலாளர் வேலாயுதம் ஆகியோர் கலந்து கொண்டனர். கல்லூரியின் இயக்குநர் மற்றும் முதல்வர் முனைவர் வெங்கடாஜலபதி குடியரசு தின வரவேற்புரையாற்றினார். தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநருமான தனசேகரன் இந்திய மூவர்ண கொடியை ஏற்றி வைத்து கொடி வணக்கம் செலுத்தினார். அனைவரும் குடியரசு தின உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். அவர் தம் உரையில் இந்திய குடியாட்சி மற்றும் குடியரசு தின சிறப்பினை எடுத்துரைத்தார். அதனைத் தொடர்ந்து இவ்விழாவில் விளையாட்டுத்துறை சார்பாக அனைத்து துறையை சேர்ந்த சுமார் இருபத்தி ஆறு அணி மாணவ மாணவிகளின் மிடுக்கான அணிவகுப்பு நடைபெற்றது. இவ்விழாவில் பொருளாளர் ராஜராஜன் குடியரசு தின அணிவகுப்பில் பங்கேற்ற அனைத்து அணிகளையும் பாராட்டி சிறப்புரை வழங்கினார். இந்த விழாவில் கடந்த செமஸ்டர் இறுதித் தேர்வில் முதல் மற்றும் இரண்டாம் இடத்தில் தேர்வான மாணவர்களுக்கும் மற்றும் நூறு சதவிகிதம் வருகை பதிவு தந்த மாணவர்களுக்கும் பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. இந்த அணிவகுப்பில் கலந்து கொண்ட சிறந்த அணிகளுக்கு கேடயமும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. விழாவில் அணிவகுப்பு நடத்திய அனைத்து துறை மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் வழங்கி சிறப்பித்தார். இவ்விழாவை விளையாட்டுத்துறை மற்றும் வானவில் ஆர்ட் அகாடமி மற்றும் ஒருங்கிணைப்பாளர் சி எஸ் இ துறை தலைவர் முனைவர் தனபாக்கியம் இணைந்து ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த குடியரசு தின விழாவில் இக்கல்லூரியின் அனைத்து துறை டீன்கள், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். விழா நிறைவாக தேர்வு கட்டுப்பாட்டாளர் முனைவர் ஜெயக்குமார் நன்றி உரை வழங்கினார்.
You should be a, a leader. You should be a, a very good motivator for your uh, family.
என் நாட்டை நான் மிகவும் நேசிக்கின்றேன். எனது பெற்றோர், ஆசிரியர் மற்றும் பெரியோர்களை மதித்து நடந்து கொள்வேன்.
To rule by the people through constitution. That is uh, what uh, Republic Day is all about.
நம்மளுடைய தேச மக்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேருந்து இந்திய சுதந்திர தினத்தை கொண்டாடுனது, இந்திய சுதந்திரம் வாங்குறதுக்கு அப்கோர்ஸ் அஃபிஷியலாக கொடுக்கலனாலும் அவங்க கொண்டாடுனதை வந்து இந்த ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் தான் வந்து ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல.
புதுச்சேரி லாஸ்பேட்டை திமுக தொகுதி செயலாளர் தியாகராஜன் அவர்களின் புதுமனை புகு விழாவில் முன்னாள் திமுக செயலாளர் திருஞானம் அவர்கள் கலந்து கொண்டு நினைவு பரிசினை வழங்கினார். புதுச்சேரி லாசுப்பேட்டை திமுக செயலாளர் தியாகராஜன் அவர்களின் இல்ல புதுமனை புகுவிழாவில் கலைமாமணி பாவலர் மொழிப்போர் தியாகி முன்னாள் திமுக செயலாளர் திருஞானம் மற்றும் தனலட்சுமி திருஞானம் ஆகியோர் கலந்து கொண்டு நினைவு பரிசுகளை வழங்கி திமுக தொகுதி செயலாளர் தியாகராஜன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
புது இல்லம் பூரிப்போடு நீங்கள் வளம் பெற்று வாழ்த்திடவே, நீங்கள் வளம் பெற்று வாழ்த்திடவே வாழ்த்துகிறோம் நாங்கள். இவன் கலைமாமணி பாவலரா முன்னாள் திமுக செயலாளர் மொழிப்போர் தியாகி தனலட்சுமி திருஞானம் புதுப்பேட்டை.
ஒப்பந்த ஆசிரியர் தொடர் போராட்டத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்து மத்திய மாநில அரசுக்கு எதிராக கண்டன உரையாற்றினார்கள்.
புதுச்சேரி கல்வித்துறையில் ஒப்பந்த ஆசிரியர்களாக கடந்த ஆறு ஆண்டுகளுக்கும் மேலாக பணிபுரியும் இருநூற்று தொண்ணூத்தி இரண்டு ஆசிரியர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி புதுச்சேரி கல்வித்துறை தலைமை அலுவலகத்தில் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களை விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் சந்தித்து போராட்டம் வெற்றி பெறும் வகையில் புதுச்சேரி மாநில அரசு தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஆசிரியர்களின் நியாயமான கோரிக்கையை ஏற்று அவர்களை உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். தற்போது காலியாக உள்ள இடங்களுக்கு ஆசிரியர்கள் தேர்வு செய்ய அறிவிப்பு வெளியிட உள்ளதில் தற்போது ஒப்பந்த பணியில் உள்ள ஆசிரியர்களும் பங்கேற்று தேர்வாக வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர், கல்வித்துறை அமைச்சர், தலைமை செயலாளர் ஆகியோர் இவர்களுக்கு நல்ல முடிவு வழங்க வேண்டும். கடந்த எட்டு ஆண்டுகளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஒப்பந்த ஆசிரியர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என முதன்மை செயலாளர் அரிமா தமிழன் தலைமையில் அமைப்பு செயலாளர் பாத தமிழ்மாறன், அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை மாவட்ட செயலாளர் மணித் கோவிந்தராஜ் உரையாற்றினர். இந்த நிகழ்வில் கட்சியின் தலைமை அலுவலக செயலாளர் எழில்மாறன், அமைப்பு சாரா தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில செயலாளர் கரசூர் சிங்க தமிழ்ச்செல்வன், ஓவியரணி மாநில செயலாளர் மகிழ்வரசு, முற்போக்கு மாணவர் கழகம் மாநில செயலாளர் தமிழ்வாணன், ஊசுடு தொகுதி செயலாளர் வீர இளந்தமிழன், அகர முதல்வன், எழில்வேந்தன், மாயவன், ஆதிரை, மணிமாறன், சிவச்சந்திரன், இளங்கோ, சுகந்தன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இருந்தால் தான் வந்திருக்கிறவங்களுக்கும் நல்ல எனர்ஜியாக பேச முடியும். சாப்பிட்டீங்களா? போய் பார்த்து அவங்களுக்கு நன்றி சொல்லி அவங்கள வந்து நாங்கள் என்னைக்கு உக்காந்தாலும் எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுங்க அப்படின்னு நம்ம வேண்டுகோள் விடுத்தோம். அதன் அடிப்படையில் புதுச்சேரி மாநில விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளுடைய அப்படி அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்கெல்லாம் மக்கள் பாதிக்கப்படுகிறார்களோ
முடியாது, தேவையை உணராமல் போராட முடியாது. அதான் நம்மளுடைய கோரிக்கை, முழக்கமே அதான். அந்த அடிப்படையில் உங்களுடைய இதை
நமக்கு பணி நிரந்தரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பல கட்ட போராட்டங்களை நம்ம தாண்டி வந்துட்டோம். அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா
கல்வித்துறையில் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஆசிரியர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினெட்டில் ஒப்பந்த ஆசிரியர்களாக நியமிக்கப்பட்டார்கள். அவர்களை நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று கோரி கடந்த எட்டு நாட்களாக தொடர்ந்து போராடி கொண்டு வருகிறார்கள். புதுச்சேரி அரசு அவர்களை நிரந்தரம் செய்வதற்கான வழிவகையை செய்ய வேண்டும். அவர்கள் மறுதேர்வு எழுத வேண்டும் என்று தலைமைச் செயலாளர் சொல்வது அபத்தமானது, கண்டிக்கத்தக்கது. அவர்
புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதியில் கொம்பாக்கம் சாலையில் வாய்க்கால் மறுசீரமைப்பு பணி மற்றும் சேத்திலால் நகரில் சமுதாய நலக்கூடம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் தலைமையில் நடைபெற்றது.
புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதியில் பொதுப்பணித்துறை தேசிய நெடுஞ்சாலை கோட்டம் மூலம் புதுச்சேரி வில்லியனூர் கொம்பாக்கம் சாலையில் முருங்கம்பாக்கம் சந்திப்பில் இருந்து அங்காளம்மன் நகர் வரை இரண்டு கோடியே பதிமூன்று லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் பாவடிவ வாய்க்கால் மறுசீரமைப்பு பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. அரியாங்குப்பம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற பூமி பூஜையில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பூமி பூஜையை தொடங்கி வைத்தார். இந்த விழாவில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், தேசிய நெடுஞ்சாலை கோட்டம் செயற்பொறியாளர் பன்னீர், உதவி பொறியாளர் சிவபிரகாசம், இளநிலை பொறியாளர் மணிவண்ணன் உள்ளிட்ட பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் திரளான ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதேபோன்று புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதி முருங்கம்பாக்கம் சேத்திலால் நகரில் ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பில் எண்பத்தி ஆறு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் சமுதாய நலக்கூடம் கட்டும் பணிக்கு பூமி பூஜை நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற பூமி பூஜையில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அமைச்சர் லட்சுமி நாராயணன் பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை செயலர் முத்தம்மா, உள்ளாட்சித்துறை செயலர் கேசவன், உள்ளாட்சித்துறை இயக்குநர் ஆதர்ஷ், ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் அர்ஜுன் ராமகிருஷ்ணன், புதுச்சேரி நகராட்சி ஆணையர் பாஸ்கர், செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் வெங்கடாஜலபதி மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
இல்லைம்மா, காலையில நான் நின்று இருந்தோங்க. எத்தனை அடிச்சு அடிக்குது? இங்கே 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 பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே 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 பாருண்ணா, இங்கே பாருண்ணா, நான் இங்கே இங்கே பாருண்ணா, சார் பாரு சார்.
நெல்லித்தோப்பு தொகுதியில் திமுக சார்பாக நடத்தப்பட்ட கோலப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திகேயன் பரிசுகளை வழங்கினார்.
பொங்கல் பண்டிகையையொட்டி நெல்லித்தோப்பு தொகுதியில் திமுக சார்பாக தொகுதி முழுவதும் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன. அதன் ஒரு பகுதியாக தொகுதிக்குட்பட்ட பிள்ளைத்தோட்டம் பகுதியில் கோலப்போட்டி நடத்தப்பட்டு அதன் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திகேயன் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கும் கலந்து கொண்டவர்களுக்கும் பரிசுகள் வழங்கி பாராட்டினார். வழக்கறிஞர் அணி மாநில துணை அமைப்பாளர் ஞானராஜன், மாநில தகவல் தொழில்நுட்ப அணி அருண், மாநில பிரதிநிதி முருகன், கிளை செயலாளர் மணி, இளைஞரணி நிர்வாகிகள் வெங்கடேஷ், சிவா, விஸ்வா, மகளிர் அணி விஜயலட்சுமி, சாந்தி மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த திமுக மற்றும் மகளிர் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
தண்ணி பிரச்சனை, ரோடு பிரச்சனை, சாக்கடை பிரச்சனை. இந்த சாக்கடையால தான் கொசு இருக்கு. நம்ம எது ஒன்னாலும் இப்பயும் இந்த நாலு வருஷம் நம்ம வெற்றி வாய்ப்பை எழுந்தோம். எது ஒன்னாலும் முதல்ல நம்ம இது பண்றது. இப்ப சத்தி நகர்ல பாத்தீங்கன்னா குடி தண்ணியில விஷம், இந்த சாலை தண்ணி கலந்தது. அடுத்த நிமிஷம் நம்ம போய் நின்னோம். கவர்மெண்ட்டுக்கு முன்னாடி நம்ம தண்ணி இதை கொடுத்தோம். அதனால என்ன கவர்மெண்ட் வீழ்ச்சிட்டு கொடுத்தோம். அது கூட என்னன்னா டெண்டர் விட்டு ஒரு நாளைக்கு ஆயிரம் தரேன், நாலு நானூறு தரேன்னுட்டு ஒரே நாள் கொடுத்தோம். கொடுத்து அவ்வளோ ஃபண்டு அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அவங்க மந்திரி
பதினோரு வார்டில் இது நடந்ததுமா, கோலப்போட்டி நடந்தது. அதில் நம்ம வார்டுலேயும் நல்லா சிறப்பாக எல்லாரும் போட்டிருந்தாங்க. அதுக்கு ரொம்ப நன்றி. அடுத்தபடியாக வந்து
உங்க வார்டு தான் சிறப்புன்னு சொல்லக்கூடாது. உங்க அப்பா என்ன செய்யறாரு? அப்ப எவ்வளவு கஷ்டம். கலெக்டர் ஆகணும், எல்லாம் பெரிய ஆள்.
ஆ, இங்க பாருங்க.
எங்க சுதை எடுப்பாங்களே, எங்க?
காவியா
நெட்டப்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட மடுகரை பகுதியில் உள்ள அம்மன் ஆலயத்திற்கு காங்கிரஸ் பிரமுகர் கோயில் வளர்ச்சி பணிக்காக நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
நெட்டப்பாக்கம் தொகுதியில் தொடர்ந்து காங்கிரஸ் பிரமுகர் அன்பரசன் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அடிப்படை வசதிகளை பொதுமக்களுக்காக செய்து வருகிறார். அதன் ஒரு பகுதியாக தொகுதிக்குட்பட்ட மடுகரை பகுதியில் உள்ள குருநகர் அம்மன் ஆலயத்திற்கு காங்கிரஸ் பிரமுகர் அன்பரசன் சொந்த செலவில் கோவில் வளர்ச்சி பணிக்காக சிமெண்ட் மூட்டைகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் கோவில் நிர்வாகத்தினர், அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள், இளைஞர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
இந்த கோயிலுக்கு நம்ம தரோம் கண்டிப்பாக சிறப்பாக போகணும்னு ஆசைப்படுறேன். கவர்மெண்ட் நடைப்பயணம் வராது, அது நமக்கான நடைப்பயணம் வேலைக்கு போகுது.
ஆனால் எல்லா எல்லா கேண்டிடேட்டும் நாங்கள் பார்த்து தான் இருக்கிறோம்.
இல்ல இல்ல அங்க பாருங்க, நான் என்ன சொல்றேன் பாருங்க, பாருங்க சார், இங்க பாருங்க, நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ஒரு வார்த்தை இருக்கிறீங்கல்ல, நீங்க உண்மையில நான் நான் இருக்கிறப்ப நீங்க இருந்தீங்கன்னா வழி கட்டிருப்பேன்.
இவங்க பீரியடாக மாற்றோம். ஆமாம், யூத்து பார்க்கல.
நான் வந்து என் சொந்த இதுல எல்லா எல்லா தொகுதியே பார்த்துனுக்கிறேன். ஒரு ஊரை மட்டும் நான் பார்க்குறேன், எல்லாம் தொகுதியே பார்க்குறேன். என் சொந்த செலவுல இன்னைக்கு நான் பார்த்துனுக்கிறேன்.
உங்களுக்கு கோரிக்கை வச்சு நீங்கள் ஜெயிச்சுட்டா செஞ்சு கொடுங்க.
இன்னும் இது மட்டுமா, நீ வேற, நான் ஜெயிச்சிட்டாலே நீ இந்த புலம்பலே இருக்காது உங்களுக்கு. என்ன காரணம், குறைகளை முறைகளை இல்லை இல்லைங்க, குறைகளை தீர்க்க தான் நம்ம வரோம்.
என்ன ஒன்று யாருக்குமே கிடைக்கல, அதான் ஒரு கஷ்டமே.
அதுக்காக கண்டிப்பாக நான் பாடுபடுவோம்.
ஐந்து கோடியே முப்பத்தி நான்கு லட்சம் மதிப்பில் இந்திரா நகர் தொகுதியில் மேம்பாட்டு பணிகளை முதல்வர் ரங்கசுவாமி துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி இந்திரா நகர் தொகுதிக்குட்பட்ட முத்திரையார் பாளையத்தில் உள்ள ஆயி குளத்தை மேம்படுத்துதல் பகுதி இரண்டு வேலை மத்திய அரசின் சிறப்பு மூலதன நிதி திட்டத்தின் கீழ் மூன்று புள்ளி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உழவர்கரை நகராட்சி சார்பில் மேற்கொள்ளப்பட உள்ளது. இப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அரசு கொறடா ஆறுமுகம் தலைமையில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் முன்னிலையில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். இதேபோல் முத்திரையார் பாளையம் பம்ப் ஹவுஸ் அருகே உள்ள அம்மன் நகர் முதல் மேட்டுப்பாளையம் சாலை வரையில் உள்ள கழிவுநீர் வாய்க்காலின் பக்க சுவர்களை ஒன்று புள்ளி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மறு கட்டுமான பணிகளை அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம் தலைமையில் முதலமைச்சர் ரங்கசாமி பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து இந்திரா நகர் தொகுதிக்குட்பட்ட வீமகவுண்டபாளையம் பகுதியில் கட்டப்பட்ட அங்கன்வாடி மையத்தை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார். இதில் உள்ளாட்சித்துறை இயக்குநர் ஆதர்ஷ், உள்ளாட்சித்துறை கண்காணிப்பாளர் பாலசுப்ரமணியன், உழவர்கரை நகராட்சி ஆணையர், உதவி பொறியாளர்கள், ஒப்பந்ததாரர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
அண்ணா அண்ணா இந்த இந்த பக்கம் அண்ணா இங்க பாருண்ணா.
புதுச்சேரி தர்மபுரி பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது.
புதுச்சேரி தர்மாபுரி பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக விழாவையொட்டி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் கால யாகசாலையுடன் தொடங்கியது. தொடர்ந்து தினம்தோறும் வேத மந்திரங்கள் ஓத யாகசாலை பூஜை நடைபெற்றது. இன்று காலை ஆறாம் கால பூஜையுடன் கலச ஊர்வலம் நடைபெற்று கோபுர கலசத்தில் கலச நீர் ஊற்றி கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் அம்மனுக்கு வேத மந்திரங்கள் ஓத கலச நீர் ஊற்றப்பட்டு சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்று அம்மனை வழிபட்டு சென்றனர்.
ஊசுடு தொகுதியில் வாக் ஃபார் புதுச்சேரி பாத யாத்திரை நிகழ்வானது தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் தலைமையில் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்கள் கலந்து கொண்ட நிகழ்வில் தொகுதியை சார்ந்த சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பாத யாத்திரையை சிறப்பித்தனர்.
புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் மற்றும் பாரதிய ஜனதா கூட்டணி அரசின் செயல்பாடுகளை கண்டித்தும் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காங்கிரஸ் கட்சி சார்பில் புதுச்சேரி முழுவதும் வாக் ஃபார் புதுச்சேரி பாத யாத்திரை ஒவ்வொரு தொகுதியிலும் நடத்தப்பட்டு வருகிறது. ஊசுடு தொகுதியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பாத யாத்திரை நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் மாநில தலைவருமான வைத்தியலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன், காங்கிரஸ் கட்சியின் மூத்த நிர்வாகிகள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களான எம் என் ஆர் பாலன், அனந்தராமன், முன்னாள் துணை சபாநாயகர் டி பி ஆர் செல்வம் உட்பட மூத்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த பாத யாத்திரை நிகழ்வில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மாநில, தொகுதி நிர்வாகிகள், இளைஞர் காங்கிரஸ் மற்றும் மாணவர் காங்கிரஸ் நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்ட நிகழ்வில் தொகுதியை சேர்ந்த சுமார் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள் கட்சி கொடியுடன் தொண்டமாநத்தம், பத்துக்கண்ணு, கூடப்பாக்கம், அகரம், உளவாய்க்கால், கோபாலன் கடை போன்ற பல்வேறு பகுதிகளின் வழியாக சென்று பாத யாத்திரை நிகழ்வை நிறைவு செய்தனர்.
கை சின்னத்திற்கு தாருங்கள் என்று அண்ணன் கார்த்திகேயன் அண்ணன் அவர்களுக்கு உங்கள் மேலான
இது மாதிரியான ஒரு அரசு புதுச்சேரி மாநிலத்தை.
ஏறக்குறைய இந்த வருஷம் மட்டும், இந்த அஞ்சு வருஷத்துல மட்டும் ஆயிரம் ஏக்கர் இடத்த, விவசாய இடத்த, நல்ல ஏரி பாசனமா இருக்கக்கூடிய இடத்த அரசாங்கம் எடுத்தது. அரசாங்கம் என்ன போட்டு வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, பதினஞ்சு வருஷமா ரங்கசாமி என்னைக்கு ஆட்சியில் இருக்காரோ ஐநூறு குடும்பம்னா ஆயிரத்தி ஐநூறு பேர், ஒரு குடும்பத்துக்கு மூணு பேர் போட்டாங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு பேர் அந்த நிலத்தை நம்பி வாழ்ந்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு ஏதாவது
நமது உசுறு தொகுதி மக்களுக்காக சிரமம் பார்க்காமல் இவ்வளவு தூரமாக நடந்து, நான் அவரிடம் போய் சொன்னேன் ஏழு கிலோமீட்டர் என்றுதான். ஆனா பத்து கிலோமீட்டர் பதினோரு கிலோமீட்டர் நீங்க நடந்துட்டாங்க. இது மிகவும் எனக்கு மகிழ்ச்சியா இருக்குது. ஆனா கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அவருக்கும் என் மனமார்ந்த உசுறு தொகுதி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு பாரபட்சம் இல்லாமல் என்னோடு இருந்து இங்கே நடந்து வந்திருக்கும் கூட்டணி கட்சி அனைவருக்கும் எனது நன்றியை, மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு பாளையம் கிராமத்தில் உள்ள ஆழியூர் செல்லும் ஊரால்குட்டை வடிகால் வாய்க்காலின் குறுக்கே பாலங்கள் கட்டுமான பணிக்கான பூமி பூஜையை அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் துவக்கி வைத்தனர்.
புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு பாளையம் கிராமத்தில் உள்ள ஆழியூர் செல்லும் ஊரல்குட்டை வடிகால் வாய்க்காலின் குறுக்கே ஆறு எண்ணிக்கை பாலங்கள் கட்டுமானம் செய்யும் பணிக்கு நான்கு கோடியே பதிமூன்று லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் பணியை தொடங்குவதற்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தனர். இவ்விழாவில் பொதுப்பணித்துறை செயலர் மருத்துவர் முத்தம்மாள், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் சுந்தரமூர்த்தி, நீர்ப்பாசன பிரிவு செயற்பொறியாளர் ராஜ்குமார், உதவி பொறியாளர் ஸ்ரீநாத், இளநிலை பொறியாளர் பாலாஜி, ஒப்பந்ததாரர் கதிரவன் மற்றும் ஊர் பொதுமக்கள், முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
நான்கு வருட ஃபைல் மூவ் ஒன்று நான் காலையில் வந்து பிரச்சனை தான் முறையாக பண்ணி. வாங்கிக்கோ தம்பி, வா மினிஸ்டர் வாங்கிக்கோ. வாங்கி சனிமலை வைக்கணும். அந்த பக்கம் அந்த பக்கம் நாலு வர வெத்தலை சுற்றி வர மாதிரி வைக்கணும்.
நில்லுங்க, கூட நில்லுங்க. அடுத்த
தருமபுரி பகுதியில் நடைபெற்ற அங்காளம்மன் ஆலய கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு காங்கிரஸ் ஓபிசி மாநில தலைவர் கண்ணன் அன்னதானம் வழங்கினார்.
புதுச்சேரி தர்மபுரி பகுதியில் அங்காளம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் அஷ்டபந்தன நூதன கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதில் அப்பகுதியை சேர்ந்தவர்கள் மட்டுமல்லாமல் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சியின் மாநில ஓபிசி அணி தலைவர் கண்ணன் ஏற்பாட்டில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள், அப்பகுதி இளைஞர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
குடியரசு தின விழாவில் புதுவையைச் சேர்ந்த பிரசிடென்சி தனியார் பள்ளி பதினாறு விருதுகளை பெற்று சாதனை புரிந்துள்ளது.
புதுச்சேரியில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் நடைபெற்ற நடனம், அணிவகுப்பு உட்பட அனைத்திலும் ஒரே பள்ளியைச் சேர்ந்த மாணவர்கள் வெற்றி பெற்று பதினாறு விருதுகளை பெற்றுள்ளனர். புதுச்சேரியில் எழுபத்தி ஏழாவது குடியரசு தினம் கடற்கரை சாலையில் கோலாகலமாக நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்ட அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர். விழாவில் மாணவ மாணவிகளின் அணிவகுப்பு, நடனம், கலை நிகழ்ச்சிகள், தனித்திறமை உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. இந்த போட்டிகள் அனைத்திலும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட நிலையில் புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியில் இயங்கி வரும் பிரசிடென்சி பள்ளியை சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளும் கலந்து கொண்டனர். இதில் மாணவர்களுக்கான கண்கவர் அணிவகுப்பு போட்டி, பள்ளி நடன போட்டி உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் என அனைத்து போட்டிகளிலும் பிரசிடென்சி பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பரிசுகளை தட்டி சென்றனர். மேலும் குடியரசு தினத்தை முன்னிட்டு பள்ளிகளில் நடைபெற்ற பல்வேறு போட்டிகளிலும் வெற்றி பெற்றதற்கான விருதுகளையும் பெற்றனர். அந்த வகையில் பதினாறு விருதுகளை பிரசிடென்சி பள்ளி மாணவ மாணவிகள் தட்டி சென்றனர். அவர்களுக்கு பாராட்டுகளும் வாழ்த்துகளும் குவிந்து வருகிறது. மேலும் இதுகுறித்து பள்ளியின் தாளாளர் கிறிஸ்டிராஜ் கூறுகையில், புதுச்சேரியில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் நடைபெற்ற அணிவகுப்பு, நடனம், கலா உற்சவம், பொதுத் தேர்வில் சாதனை உட்பட சுமார் பதினாறு தலைப்புகளில் பள்ளி மாணவர்கள் விருதுகள் பெற்று சாதனை புரிந்துள்ளது பெருமையாக உள்ளது என்றும், ஒரே பள்ளி பதினாறு விருதுகள் பெற்றது முதல் முறை என்றும் கூறினார். தொடர்ந்து பள்ளி மாணவர்களுக்கு இனிப்புகளும் வழங்கப்பட்டது.
தொடர்ந்து இந்திய ரிசர்வ் பட்டாலியன்.
பிரசிடென்சி மேல்நிலை பள்ளியின் சார்பாக அனைவருக்கும் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று புதுச்சேரியில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் முன்னூறுக்கும் மேற்பட்ட நமது பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு பல சாதனைகளை செய்துள்ளார்கள். அதில் குறிப்பாக தனியார் பள்ளிகளுக்கான மாணவர்கள் அணிவகுப்பில் நமது பள்ளி முதலிடம் பெற்று சாதனை புரிந்துள்ளது. மேலும் நடன போட்டியிலும் முதலிடம் பெற்று சாதனை புரிந்துள்ளது. இன்று இந்த விழாவில் பதினாறு பரிசுகளை பெற்று பிரசிடென்சி பள்ளியானது புதுச்சேரியில் ஒரு மாபெரும் சாதனை செய்துள்ளது என்பது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. இந்த வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த
புதுச்சேரியில் உறவுக்கார பெண்ணுக்கு ஆபாச குறுந்தகவல் அனுப்பி தொந்தரவு கொடுத்த இளைஞரை மது குடிக்க வைத்து கொன்ற டிரைவர் உதவிய நண்பர்களுடன் கைது.
புதுச்சேரி வில்லியனூர் திருவேணி நகர் மந்தைவெளி பகுதியில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி இரவு ஒன்பது முப்பது மணியளவில் வாலிபர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டு கிடப்பதாக வில்லியனூர் காவல் நிலையத்திற்கு தகவல் கிடைத்தது. சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் கொலை செய்யப்பட்டு கிடந்த இளைஞரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். காவல்துறையின் விசாரணையில் படுகொலை செய்யப்பட்டவர் ஆத்துவாய்க்கால்பேட்டை சேர்ந்த டாடா ஏஸ் ஓட்டுநர் பிரபாகரன் கஸ்தூரி தம்பதியினரின் மகன் ஜனா என தெரிய வந்தது. பிகாம் பட்டதாரியான இவர் சென்னையில் உள்ள ஒரு தனியார் வங்கியில் ஊழியராக வேலை செய்து வந்தார். சில மாதங்களுக்கு முன் விடுமுறைக்கு வீட்டிற்கு வந்த அவர் அதிலிருந்து வேலைக்கு செல்லாமல் நண்பர்களுடன் சுற்றி வந்துள்ளார். இருபத்தி நான்காம் தேதி இரவு எட்டு மணிக்கு வீட்டிலிருந்து ஜனாவை நடராஜன் நகரை சேர்ந்த அவரது நண்பர் சிவா என்கிற சிவபாலன் இருசக்கர வாகனத்தில் வெளியே அழைத்து சென்றுள்ளார். அங்கு நண்பர்கள் அருள், விக்கி, முரளி, மணி ஆகியோருடன் சேர்ந்து மது அருந்தியுள்ளனர். அப்போது ஏற்பட்ட வாய் தகராறில் ஜனாவை பீர் பாட்டிலால் தலையில் அடித்து சிவபாலன் அடித்துள்ளார். இதில் ரத்த வெள்ளத்தில் ஜனா துடிக்க அனைவரும் தப்பி ஓடினர். மூன்று நாள் தேடுதலுக்கு பிறகு சிவபாலன் மற்றும் அவரது நண்பர்களை வில்லியனூர் காவல்துறையினர் கைது செய்தனர். சிவபாலனின் உறவுக்கார பெண்ணை ஜனா அடிக்கடி தொந்தரவு செய்ததாகவும் செல்போனுக்கு ஆபாச தகவல்களை அனுப்பியதாகவும் இதனை தட்டி கேட்டபோது எழுந்த மோதலில் மதுபாட்டிலால் அடித்ததில் ஜனா இறந்ததால் நண்பர்களுடன் தப்பி சென்றதாக சிவபாலன் வாக்குமூலம் அளித்துள்ளார். கைது செய்யப்பட்ட ஆறு பேரில் நான்கு பேர் மாவு கட்டுடன் காலாப்பட்டு மத்திய சிறைச்சாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.
ஒரு நிமிஷம்.